இதோ நீங்கள் காண்கிறீர்களே, இதுதான் நபி அவர்கள் சுவனத்து நீர் என்று சொல்லி தந்த பெரே கர்சினுடைய நீர். மதீனாவிலே இருக்கக்கூடிய புனிதமான ஒரு கிணறு இது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த நீரிலிருந்து தண்ணீர் அருந்தி இருக்கிறார்கள். சுவனத்தின் ஊற்றிலிருந்தும் உண்டான ஒரு ஊற்று என்பதாக இந்த கிணறை நபி அவர்கள் சொல்லித் தந்தார்கள். மட்டுமல்ல, இது என்னுடைய கிணறு என்பதாக நபி அவர்கள் இந்த கிணற்றை தன்னோடு சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். நபி அவர்கள் இந்த தண்ணீரிலிருந்து உலு செய்து மீதமுள்ள தண்ணீரை அதிலேயே ஊற்றியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இது சுவையான நீர் என்றும் சொன்னார்கள். குடிப்பதற்கு மிக இனிமையான மிக இனிப்பான ஒரு நீரும் கூட இது. அல்லாஹு தாலா குடிக்கும் நசீபை தருவானாக. நபியவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இப்படி வசியத்து செய்தார்கள், நான் மரணித்தால் இந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து என்னை குளிப்பாட்ட வேண்டும் என்று நபியவர்கள் சொல்லித் தந்ததாக ஹதீஸுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. மட்டுமல்ல, நபியவர்கள் இந்த கிணற்றிலே உமிழ்ந்ததாகவும் ஹதீஸுகள் சொல்கிறது. ஆக சுவனத்தின் ஊற்றுகளில் ஒரு ஊற்று என்று நபியவர்கள் சொன்னது, தன்னுடைய கிணறு என்று சொன்னது, நபியவர்கள் குடித்துவிட்டு சுவையான நீர் என்று சொன்னது, நபியவர்கள் தன்னுடைய ஜனாசாவை இதிலிருந்து குளிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னதெல்லாம் இந்த கிணறு தான். இதோ இந்த கிணறு மதீனாவிலே மஸ்ஜிதுல் குபாவை கடந்து சென்றால் இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த கிணற்றிலிருந்து நீரருந்தக்கூடிய நல்ல நசீபை அனைவர்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.